அடுத்ததாக நம்முடைய சிந்தனையில ஆறாவதாக வரக்கூடிய திருத்தலம் திருமயேந்திரப்பள்ளி என்ற திருத்தலம். திரு மயேந்திரப்பள்ளி. இன்னைக்கு மக்கள் வழக்கில் மகேந்திரப்பள்ளின்னு சொல்றாங்க. யா எகரத்துக்கு பதில் கா ககரம் போட்டாங்க. மகேந்திரப்பள்ளிக்கு பதில் மகேந்திரப்பள்ளி. பஸ்ல எல்லாம் கூட அந்த போர்டு தான் போட்டிருக்கும். மகேந்திரன் அப்படின்னா இந்திரனுங்க. இந்திரனுக்கு இருக்கிற ஒரு பெயர் மகேந்திரன். இந்திரன் தான் நூறு நூறு கோடி இந்திரன் இருக்கிறானே. இந்திரர்கள் எத்தனை பேருன்னு சொல்லும்போது அப்பரசாமி சொல்லுவார், ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர் என்பர். நாம் நினைக்கிற மாதிரி ஒரு இந்திரன் இல்லை, கங்கையில் இருக்கிற மணலை பூரா கொண்டு வந்து கொட்டி என்னன்னா அது எவ்வளோ எவ்வளோவாமா அவ்வளோ இந்திரர்கள் உயிரோடு இருக்கிறாங்களாம். ஆக அப்படி இருக்கும் பொழுது மகேந்திரன் என்ற பெயருடைய ஒரு இந்திரன் இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்ததாலே இந்த தலத்துக்கு திருமயேந்திரப்பள்ளின்னு பேர். இன்னொரு பேர் இருக்குது, கோயிலடிப்பாளையம்னு மக்கள் கூப்பிடுறாங்க. கோயிலடி பாளையம் அப்படின்னு இந்த ஊரை கூப்பிடுறாங்க. அம்பாளுக்கு வடிவாம்பிகைன்னு பேர். வடிவாம்பிகை, வடிவாம்பாள்னு பேர். சுவாமிக்கு திருமேனி அழகர், அந்தமிழா அழகர் அப்படின்னு பேர். அருள் தரும் வடிவாம்பிகை அம்மை உடனாகிய அருள்மிகு திருமேனி அழகர் என்று இங்கே இறைவருக்கு பெயர். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். அவர் பதிகம்தான் நமக்கு கிடைச்சது. கண்டமரம் அல்லது தாழைன்னு சொல்லுவாங்க, அது இந்த கோயிலினுடைய ஸ்தல விருட்சம். கோயிலுக்கு எதிரில் அந்த இந்திரன் உருவாக்குன ஒரு தீர்த்தம் இருக்கு, குளம். அந்த குளத்துக்கு மகேந்திர தீர்த்தம் என்று பெயர். காவிரிக்கு வடகரையில் இருக்குது. இங்க கொள்ளிடமும் ஓடுது. கொள்ளிடத்துக்கு தென்கரையில் இருக்குது. திரு மகேந்திரப்பள்ளி என்பது காவிரிக்கு வடகரையில, கொள்ளிடத்துக்கு தென்கரையில இருக்கு. இங்கிருந்து கொஞ்சம் தூரம் கழிச்சு தான் கொள்ளிடம் வந்து கடல்ல கலக்கும். கொள்ளிடம் போய் கடல்ல கலக்கிற இடம் இங்கே தான் இருக்குது. திரு மகேந்திரப்பள்ளி கோயிலுக்குள்ள நுழைஞ்சோம்னா ராகு கேதுவோட விநாயகர் இருப்பார் இங்கே இந்த கோயிலில். தட்சிணாமூர்த்தி. பிரகாரத்தில் வந்தோம்னா காசி விஸ்வநாதர், வள்ளி தெய்வானையோட சுப்பிரமணியர் இருக்கிறார். மீனாட்சி சுந்தரேஸ்வரர்னு ஒரு சிவலிங்க திருமேனி இருக்குது. மகாலட்சுமி சுதையில படிச்சு வச்சிருக்கிறாங்க. சண்டிகேஸ்வரரும் சண்டிகேஸ்வரி ரெண்டு பேரும் ஒரே இதில் இருப்பாங்க. கணவன் மனைவியாலாம் இல்லை. சண்டிகேஸ்வரருக்கு திருமணமே ஆகலை. அவர் சின்ன பையன், ஏழு வயசு பையன் தான் சண்டிகேஸ்வரர். ஏழு வயசுல அவர் இந்த இறைவன்ட்ட வந்துட்டார். எல்லா கோயிலுக்கும் கோயில் வழிபாடு செய்தவர்களுக்கு அருள் தரக்கூடியவராக. கோயிலுக்கு போனால் சண்டிகேஸ்வரர் கும்பிட்டாதான் பலன். சிவபெருமானுக்கு ஒரு சண்டிகேஸ்வரர் இருப்பார், அம்பாளுக்கு ஒரு சண்டிகேஸ்வரி இருப்பா, முருகனுக்கு ஒரு சண்டேஸ்வரர், விநாயகருக்கு ஒரு சண்டேஸ்வரர். நல்லா கவனிச்சுக்க, இந்த நாலு கோயிலுக்கு போனீங்கன்னா நாலு கோயில் சண்டேஸ்வரர் இருக்கணும் இருக்கணும் இருப்பாங்க. அப்ப இங்க கணவன் மனைவியாலாம் இல்லை, சண்டேஸ்வரி கோயிலில் தனியாக வைக்கணும். அது ஏதோ ஒரு காலச்சூழல். அதை இந்த இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா ஆண்டு கொண்டிருந்த பொழுது ஆங்கிலேயர் ஆட்சியில கிளைவ்னு ஒரு ஆங்கிலேயர் இருந்திருக்கிறான். அவன் என்ன பண்ணிட்டான், அந்த கோயில் இந்த ஏரியா முழுக்க எல்லாம் வேட்டி வச்சு தகர்த்துட்டானாம். எல்லாத்தையும் போட்டு எல்லாம் அழிச்சிருக்கிறாங்க. கோயிலை எல்லாம் ஆங்கிலேயர்கள் வந்து எல்லாம் பீஸ் பீஸாக அழிச்சிருக்கிறாங்க. அப்படி அழித்தப்போ எல்லாம் போயிடுச்சு. அந்த இடமும் இன்னைக்கு இருக்குது. அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. ஆனால் அதான் அந்த ஆங்கிலேயன் அழிச்ச அந்த இடத்துக்கு தீவுக்கோட்டைன்னு பேருங்க. அங்கே ஏற்கனவே காளி கோயில்லாம் இருந்திருக்குதுங்க. அங்கே பெருமாள் கோயில் இருந்திருக்கு, சிவாலயம் இருந்திருக்கு. எல்லாத்தையும் அவங்க வெடி வச்சு தகர்த்துட்டாங்க. அதனுடைய அடையாளங்கள் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு அந்த இடத்துல இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருந்திருக்குது. அந்த பெருமாள் கோயிலையும் இன்னைக்கு இந்த திருமகேந்திரப்பள்ளி பக்கத்தில் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி சுவாமி அங்கே இருக்குது. எனவே இந்த கோயில் ரொம்ப அழகான கோயிலுங்க. பாருங்க, சுவாமி பேர் திருமேனி அழகர், அம்பாள் பேர் வடிவாம்பிகை. அதனால் இந்த அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா அழகாக ஆவாங்களாம். அம்பாள் வடிவாம்பிகை, சுவாமி திருமேனி அழகர். இந்த உடம்பு அவ்வளோ அழகு, திருமேனி அழகர். அதான் சொக்கநாதர்னு சொல்கிறோம்ல. அப்போ சுவாமி அம்பாள் ரெண்டு பேர்த்துக்கு அழகுன்னு பேர். சுவாமி சொல்ல வேண்டியதே இல்லை, சொக்கநாத பெருமான் அழகு தானே. சுந்தரமூர்த்தி சுவாமி பாடியிருப்பார், மழுவாள் வளனேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உணதொழிலே செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அழகா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமேம்பர். அழகா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. சுவாமி அழகுங்க. சொக்கநாத பெருமான் பார்க்குற எல்லாத்தையும் சொக்க வைப்பார். இங்க மகேந்திரப்பள்ளியில கிழக்கு நோக்கி இருக்கிறார் சுவாமி, காட்சி கொடுக்கிறாருங்க. அம்பாள் தெற்கு நோக்கி காட்சி கொடுக்குறா. இந்த திரு மகேந்திரப்பள்ளியில என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பங்குனி மாசத்துல சூரிய பூஜை. பங்குனி மாசத்துல சூரியன் ஒரு வாரம் இந்த மகேந்திரப்பள்ளி திருமேனி அழகர் மீது அவன் அந்த சூரிய கதிரை பாய்ச்சுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. சரி, இப்ப சுவாமிக்கு திருமேனி அழகர்னு பேரு. அந்தமில் அழகர். இப்ப நாமெல்லாம் அழகா இருந்தாலும் ஒரு கட்டத்துல நம்ம அழகு என்ன ஆகும்? குறையும். ஆனா இறைவனுக்கு குறையவே கிடையாதாம். எப்பவும் அழகா இருப்பாராம். அழகுக்கு அழகு சேர்க்கணும், அதுதான் வழிபாடு. உன்னை சிங்காரித்து உனதழகு பாராமல் என்னை சிங்காரித்து இடர்பட்டேன் பொன்னையே அறிவையறையே நினையும் அன்பிலேற்கு உன் தாழ் தருவையோ சொக்கநாதா. சொக்கநாத வெண்பால பாடுறார். உன்னை அலங்கரிச்சு பண்ணி பார்க்கணும், அதுதானே உண்மை, நித்தியமானது அது. நம்மை அலங்காரம் செய்து கொள்வதெல்லாம் நித்தியமற்றது என்று பொருள். நம்ம மதுரை வரலாறு படித்த போது வங்கிய சூடாமணி பாண்டியன், செண்பக பாண்டியன்னு படிச்சிருப்போம். தருமிக்கு பொற்கிளி கொடுத்த கதை.
அவன் அந்த சண்பகப்பூவை வளர வச்சு சாமிக்கு போட்டு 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 அழகு பார்ப்பானாமா. அப்படியே இறைவன் அவ்வளோ அழகா இருப்பாராமா. அதனால சுவாமிக்கு சண்பக சுந்தரன் ஒரு பேராச்சின்வார். ஏன்னா அவர் அழகு ஏற்கனவே அழகுக்கு அழகு. அம்பாள் அவ பயங்கரமான அழகு. திருக்கடவூர்ல அம்பாளுக்கு என்ன பேரு? திருக்கடையூர் வீரட்டானம் அபிராமின்னு பேரு. ராமினா அழகுன்னு அர்த்தம், அபினா ரொம்பன்னு அர்த்தம். அபிராமி அப்படின்னா ரொம்ப அழகுன்னு அர்த்தம். இங்க வடிவாம்பிகை, இங்க திரு மகேந்திரப்பள்ளியில வடிவாம்பிகை அபிராமி பற்று பதிவு பண்றாருங்க. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச்சி வந்த பதாம்புயத்தால் பணிமாமதியின் குளவி திருமுடி கோமள யாமலை கொம்பிருக்க இளவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேல் உனக்கென்ன குறையே. அம்பாள் இருக்கிறா, அழகே வடிவமானவர். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி. அம்பாளுக்கு நிகரா அழகுள்ளவங்க யாராவது உண்டா? யாரும் கிடையாது. ஆனா அழகு மட்டும் முக்கியம் இல்லை. என்ன சொல்ல வர, அத்தகைய அம்பாளை நீங்கள் வழிபாடு செய்வீர்களேயானால் உங்களுடைய மனக்குறையெல்லாம் தீர்ந்து போகுங்கிறார். இங்கேயும் அதுதாங்க, வடிவாம்பிகையும் திருமேனி அழகருமான அந்த இறைவன் மகேந்திரப்பள்ளி இறைவனை வழிபாடு செய்தா எது உண்மையில் அழகு அப்படின்னா உள்ள தூய்மை தாங்க அழகு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொன்னாங்க. நல்லா பாருங்க, நம்ம உள்ளம் தூய்மையாக தூய்மையாக நம்முடைய முகம் ஆட்டோமேட்டிக்கா தூய்மையாகுங்க. ஆக இத்தகைய ஒரு பாக்கியத்தை இந்த திருமேனி அழகரும் வடிவாம்பிகையும் தருவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலம். திருஞான சம்பந்த பிள்ளையார் இங்கே பதிகம் பாடுகின்றார். திரைத்தரு பவளமும் சீர்த்திகள் வைரமும் கரைத்தரு அகிலோடு கணவளை புகுதரும் வரைவில்லால் எயில் எய்த மகேந்திர பள்ளியுள் அறவரை அழகனை அடியினை பணிமினே. இந்த கோயில்ல சூரியனும் சந்திரனும் வந்து வழிபாடு செஞ்சாங்களாம். நீங்க அந்த கோயிலுக்குள்ள நுழையும் போதே அந்த ரெண்டு தூண் இருக்கும். தூண்ல ஒரு பக்கம் சூரியன் உட்காந்துருப்பார், ஒரு பக்கம் சந்திரன் உட்காந்துருப்பார். சுதையா வச்சிருப்பாங்க. சந்திரன் கதிரவன் தகுப்புகழ் அயனொடும் இந்திரன் வழிபட இருந்த எம் இறையவன் மந்திர மறைவளர் மகேந்திர பள்ளியுள் அந்தமில் அழகனை அடிபணிந்து உய்மினேன் பாடுறார். சந்திரன், கதிரவன், பிரம்ம, ஐயன்னா பிரம்ம, பிரம்மனும் வந்து அங்க வழிபாடு செஞ்சானாமா. அதுக்கப்புறம் இந்திரன், முக்கியமா அந்த நான்கு பேர் வந்து வழிபாடு செய்திருக்கிறாங்க. இந்திரனும் பிரம்மாலாம் ஏன் வந்தாங்க? இப்ப இந்திரனுக்கு ஒரு காரணம் சொன்னேன். பிரம்மாவும் அப்படிதான் தன்னுடைய நோயை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று வழிபாடு செய்தார். அதனால இந்த மகேந்திரப்பள்ளியில் ஒரு சிறப்பு உண்டு. யார் ஒருத்தர் இந்த மகேந்திரப்பள்ளி தீர்த்தத்துல ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் தங்கி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு எத்தகைய நோய் இருந்தாலும் அந்த நோய் தீர்ந்து போகும் என்பது வரலாறு. சிறந்த ஒரு இடம், அற்புதமான ஒரு திருத்தலம் திரு மகேந்திரப்பள்ளி. எனவே வாய்ப்புள்ளவர்கள் அங்கே நாம் சென்று அந்த தலத்தை தரிசிக்கலாம் என்று சொல்லி இந்த அளவுல திரு மகேந்திரப்பள்ளி வரலாற்றை நிறைவு செய்து கொண்டு அடுத்ததாக ஏழாவது திருத்தலம் திரு தென்திருமுல்லை வாயில்.